ஜென்மார்ட் வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக ஜென்மார்ட் ஐயா பர்னிச்சர் எலக்ட்ரானிக் ஷோரூமில் குழுக்கள் நடத்தி ப்ரைஸ் நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு அட்சய குழுக்கள் பாகம் மூன்றுடைய ஆறாவது மாதம் அந்த ப்ரைஸாக இன்னைக்கு வந்து குழுக்கள் நடத்துகிறோம். ஸோ ஆறாவது மாதத்தினுடைய இந்த ப்ரைஸ் என்னென்னு பார்த்தோம்னா ரெண்டரை கிராம் கோல்டு காயின் இரண்டு நபர்களுக்கு வந்து காத்துட்டு இருக்கு. அட்சய குழுக்கள் பாகம் மூன்று ஆறாவது மாதம். ஸோ இந்த இரண்டு அதிர்ஷ்டசாலிகள் யார் யார் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்குமே நம்ம ப்ரைஸஸ் வாங்கிட்டு ஐந்து மாதங்கள் முடிஞ்சு ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். ஆறாவது மாத ப்ரைஸஸ்க்கு இப்போ நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி இப்போ வாடிக்கையாளர் எல்லாருமே இந்த வ- வர வைக்கக்கூடிய அந்த டைமிங் இப்போ வரைக்குமே கொஞ்சம் ஒரு சில வாடிக்கையாளர் பணம் அனுப்பிட்டு இருக்கீங்க. சரியான டைமுக்கு வர வைக்கக்கூடிய ஒவ்வொரு சீட்டுக்கும் அந்த வாடிக்கையாளருக்கு ப்ரைஸ் கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும். அதனால அந்த அந்த டீலரோட லாஸ்ட் எண்டு வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் ஃபாலோ அப்ல இருங்க. பதினைந்து மாதங்கள் வரைக்கும் ஃபாலோ அப்ல இருங்க. சரியா உங்க பணம் கம்பெனிக்கு போய் சேர்ந்திருக்கா, வரவா இருக்கா, நோட்ல வந்து வரவா இருக்கான்னு சொல்லி நீங்க க- இங்க பிரான்ச் வந்து நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். வர முடியாத நபர்கள் அந்தந்த டீலர்கிட்ட நீங்க கான்டாக்ட் பண்ணி இந்த பணம் கம்பெனிக்கு போய் சேர்ந்துருச்சா வரவா இருக்கான்னு சொல்லி செக் பண்ணுங்க. இங்க நேரில் வர முடியாத நபர்கள் லைவ்ல யூடியூப் சேனல்ல ஜென்மார்ட் வயா யூடியூப் சேனல்ல வந்து நீங்க வீட்டில் இருந்து லைவ்ல பார்த்துக்கலாம். தொடர்ச்சியா மூன்று மாதம் பணம் கட்டாத அந்த வாடிக்கையாளர் அந்த குழுக்கள்ல இருந்து மட்டும் நீக்கப்பட்டுருவாங்க. கண்டினியூவா கொஞ்சம் பெண்டிங் வைக்காம எல்லா வாடிக்கையாளருமே தொடர்ச்சியா கட்டிடுங்க. ஸோ ப்ரைஸ் விழுந்துச்சுன்னா நீங்க அதுக்கப்புறம் நீங்க பணம் கட்ட தேவையில்லை, அந்த மாதத்தோட நீங்க ரிலீவ் ஆகிக்கலாம். இந்த புக்கு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா புக்கு வாங்கியிருப்பீங்க, இல்லை உங்கள் டீலர்கிட்ட இருக்கும். மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் நிர்வாகத்தில் நீங்கள் வந்து ஒரு நூறுரூவா பணம் செலுத்தி இந்த புக்கை வந்து வாங்கிக்கலாம். இந்த புக்கில் இருக்கக்கூடிய ப்ரைஸுக்கு பைக் விழக்கூடிய அந்த வாடிக்கையாளருக்கு பேசிக் எக்ஸோரூம் ப்ரைஸ் மட்டும் கொடுப்பாங்க. ரிமைனிங் இருக்கக்கூடிய ஆர்டிஓ இன்சூரன்ஸ் அது வந்து அந்த வாடிக்கையாளர் அவங்க சொந்த பொறுப்புல தான் எடுக்கணும். ஒரு சில வாடிக்கையாளர் இன்னமும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ப்ரைஸ் கொடுத்துட்டீங்க அந்த வாடகைலாம் வந்து நீங்களே பண்ணி ஏற்றி விட்ருங்க, வண்டி வாடகை இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ப்ரைஸ் மட்டும்தான் நிர்வாகம் வந்து கொடுப்பாங்க. அதுக்கான டெலிவரி சார்ஜஸ் அந்தந்த வாடிக்கையாளர் சொந்த பொறுப்புல தான் நீங்கள் கொண்டு எடுத்துட்டு போகணும். ஸோ அதனால எக்காரணத்து வந்து அதை தர மாட்டாங்க. இங்கே இருக்கக்கூடிய ப்ரைஸஸை தவிர வேற எந்த ப்ரைஸும் மாற்றி தர மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு குழுக்களுக்குமே நம்ம வழக்கமாக சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு நிபந்தனைகள் தான் இது. அதனால விழுந்திருக்க பொருளை தவிர வேற எந்த பொருளும் மாற்றி தர மாட்டாங்க. ஒரு சில வாடிக்கையாளர் என்னுடைய சீட்டுக்கு நம்பர் இருக்கா இல்லையா, என்னுடைய பேர் இருக்கா இல்லையான்னு ஒரு டவுட்ல இருக்காங்க. ஐந்து மாதங்கள் முடிந்த எடுத்த சீட்டுகளை தவிர ஐந்து மாதங்கள் முடிஞ்சிருக்கு. ஸோ அதை தவிர ரிமைனிங் இருக்கக்கூடிய அத்தனை சீட்டுமே இந்த பக்கெட்ல தான் இருக்கு. ஸோ வாடிக்கையாளருக்கு சந்தேகம் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர் பிரான்ச்சுக்கு வந்து நீங்க இந்த சீட்டை நீங்க ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா கண்டினியூவா வாடிக்கையாளர் கேட்குறீங்க, என்னுடைய ஊருக்கு ஒரே ஊருக்கு தான் விழுந்துகிட்டு இருக்கு, விழுந்தவங்களுக்கு தான் திரும்ப திரும்ப விழுந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால சந்தேகம் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர் உங்க சீட்டு இருக்கான்னு சொல்லி நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்ப அட்சய குழுக்கள் பாகம் மூன்றுடைய ஆறாவது மாதம் ரெண்டு கிராம் கோல்டு காயின் இரண்டு நபர்கள் காத்துட்டு இருக்கு. ஸோ யார் அந்த அதிர்ஷ்டசாலி அப்படின்றத இப்ப பார்த்துருவோம்.
ரெண்டரை கிராமுங்க. ஆ.
சார் வாங்க, ஒரு சீட் எடுங்க, வாங்க சார். ரெண்டு கிராம் கோல்டு காயின் இரண்டு நபர்களை முதல் சீட்டை வாடிக்கையாளர் எடுத்துட்டாங்க. ஸோ அந்த நம்பர் யார் அந்த அதிர்ஷ்டசாலி? ஏ நாற்பத்தி ஒன்னு இருபத்தி எட்டு, ஏ நாற்பத்தி ஒன்னு இருபத்தி எட்டு. சரியா ஆறாவது மாதம் பணம் கட்டியிருந்தாங்கன்னா அந்த வாடிக்கையாளருக்கு இரண்டு கிராம் கோல்டு காயின் கண்டிப்பா பிரைஸா கிடைக்கும். ஏ நாற்பத்தி ஒன்னு இருபத்தி எட்டு கவின்குமார், கவின் கவின்குமார் வடமால்பட்டி. சரியா ஆறு மாதமும் பணம் கட்டிருக்கிறாங்க. ஸோ இரண்டு கிராம் கோல்டு காயினுடைய முதல் அதிர்ஷ்டசாலியா செலக்ட் ஆகிறாங்க. வாழ்த்துக்கள். ஏ நாற்பத்தி ஒன்னு இருபத்தி எட்டு கவின்குமார் வடமால்பட்டி, வாழ்த்துக்கள். ஸோ அடுத்து இரண்டு கிராம் கோல்டு காயினுடைய இரண்டாவது நபர். ஒரு சீட் எடுங்க, வாங்க.
கலக்கு. போங்க போங்க, நல்லா குலுக்கு.
ஒரு சீட்டு எடுங்க. இரண்டு கிராம் கோல்டு காயினுடைய இரண்டாவது நபர், இரண்டு அதிர்ஷ்டசாலிகளை ஒரு நபர் எடுத்தாச்சு. இரண்டாவது நபரா ஏ நாற்பத்தி மூணு எழுபத்தி ஏழு, ஏ நாற்பத்தி மூணு எழுபத்தி ஏழு. சரியா ஆறு மாதங்கள் பணம் கட்டியிருந்தாங்கன்னா இந்த வாடிக்கையாளர் இரண்டு கிராம் கோல்டு காயினுடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலியா செலக்ட் ஆவார்.
அங்கே இருக்கல உங்களுக்கு. ஆ, யாருக்கு?
வாழ்த்துக்கள். ஏ நாற்பத்தி மூணு எழுபத்தி ஏழு J Sudha wife of Jayaraj, Vadakkupattu, Thanjavur. ஆறு மாதம் சரியா பணம் கட்டிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். இரண்டு கிராம் கோல்டு காயினுடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலியா செலக்ட் இருக்காங்க. வாழ்த்துக்கள். ஸோ இந்த இரண்டு கிராம் கோல்டு காயினை இந்த பிரைஸை நம்ம அறிவிச்சிருக்கோம். ஸோ அந்த பிரைஸை அறிவிச்சிருக்கக்கூடிய அந்த இரண்டு வாடிக்கையாளருக்கும் ஃபேமிலி ஜென்மார்ட் வியா பர்னிச்சர் எலக்ட்ரானிக் ஸ்டோர் மூலியமாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இதோட இந்த நம்ம வாடிக்கையில ஸ்டாப் பண்ணி வேண்டாம், அடுத்தடுத்த பேட்ச் ரெடியாக இருக்கு. ஸோ அதுலையும் தொடர்ச்சியாக சீட் எடுத்து ஜென்மார்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணி தர சொல்லி நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கிறோம். நன்றி. ஸோ அடுத்த குழுக்கள் இப்போ நியூ பேட்ச் இந்த வாரத்தில் இன்னைக்கு நியூ பேட்ச் அடுத்தது இப்போ ஃபர்ஸ்ட் மந்த் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அது இன்னும் ஒரு பத்து நிமிடம்.